இதே நேரத்தில் நம்ம இன்னொரு செய்தியை வந்து உங்கள்கிட்ட பதிவிடுறோம். மீண்டும் மீண்டும் இந்த செய்தியை சொல்ல வேண்டிய ஒரு நிலையில் நம்ம இருக்கிறோம். இன்றைக்கும் காசாவில் பட்டினியில் உணவுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய நிலையை தான் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். உணவுகள் சென்றடைவதில்லை, உணவுகள் கிடைக்கல. உணவு கிடைச்சா யார் பலமிக்கவர்களாக இருக்கிறாங்களோ, அவர்கள் உடலில் தாக்கத்து இருக்கிறவங்க இருக்கிறாங்களோ, அவங்க போய் அந்த உணவை பறித்து கொள்ளக்கூடிய அளவிற்கான ஒரு பசியினுடைய கொடுமையில தான் என்ன செய்கிறாங்க, வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. உணவு கிடைப்பதில்லையே அப்படிங்கிறதுக்காக நிறைய மக்கள் இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு செய்தியை திரும்ப திரும்ப பார்த்துருப்பீங்க. பாட்டில்களில் உணவுகளை என்ன செய்கிறாங்க அப்படின்னா அப்படியே தண்ணீரில் அனுப்பி காசாவுடைய பகுதியில் பெற்றுக்கொள்ள முடியுமோ அப்படிங்கிற ஒரு நிலையில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா மக்கள் அனுப்பி கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை பார்க்கும்போது மனமெல்லாம் ரொம்ப ரணமாக இருக்குது. எந்த அளவுக்கான ஒரு சூழலுக்கு அந்த மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நினைக்கும் போது மிகப்பெரிய ஒரு கஷ்டமாகத்தான் இருக்கு. ரெண்டு நிலையும் யோசிச்சு பாருங்களேன். நம்ம பொருளாதாரத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கிறோம், நம்ம தேவைக்காக ஓடிட்டு இருக்கிறோம். ஆனால் சோத்துக்கு கூட வழி இல்லாத ஓடக்கூடிய மக்களுடைய மனநிலையை யோசித்தோம் அப்படின்னா நம்மிடத்தில் பேராசைகளோ அதிகப்படியான எண்ணங்களோ என்ன செய்யாது, நம்மிடத்தில் வராது அப்படிங்கிறதையும் கவனத்தில் கொண்டு அந்த மக்களுடைய சிரமம், அதில் அல்லாஹு தாலா என்ன நன்மையை வச்சிருக்காங்கிறது நமக்கு தெரியல. இவ்வளோ பெரிய ஒரு சோதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்து அந்த மக்களுக்கு என்ன நன்மைகளை வச்சிருக்கிறான், அந்த அளவுக்கு அந்த மக்கள் என்ன செய்கிறாங்க, ரொம்ப மன உறுதியோடு இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. ஏன்னா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த அளவிற்கு மக்கள் மன உறுதியாக இருக்கிறாங்களோ அந்த அளவிற்கு அவர்கள் சோதிக்கப்படுவாங்க. அலா ஹஸ்பி தீனிஹி, அவருடைய மார்க்கத்தின் அடிப்படையில் சோதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அளவுக்கு அந்த மக்கள் இருக்காங்களா என்னன்னு தெரியல. இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்காக எல்லா நேரங்களிலும் நம்முடைய தேவைகளுக்காக முறையிடும் போது அவர்களுக்காக முறையிடுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மக்களுடைய சிரமங்களை கஷ்டங்களை எல்லாம் போக்கி யாருக்கோ நடக்கின்றது என்ற ஒரு நிலையில் பார்க்காமல் அது எனக்கு அல்லாஹ் தந்திருக்க சோதனை அப்படிங்கிற மனநிலையில் நான் அதை அணுகவும் அதற்காக பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். எல்லா நிலைகளும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் எங்கெல்லாம் இறை நம்பிக்கையாளர்கள் பலகீனர்களாக இருக்கிறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உதவி செய்ய வேண்டும் என்று அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அவருடைய காரியங்களை லேசாக்கி அவருடைய பாதங்களை ஸ்திரப்படுத்தி அவருடைய சிரமங்களை எல்லாம் போக்கி நல்ல ஒரு வாழ்வியலுக்கான ஒரு வழிகாட்டுதலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக.